Emthamizh உறவுகளே வணக்கம். France செய்திகள். Paris இல் ஒலிம்பிக் போட்டிகளின் ஆரம்ப விழா செயின் நதியில் நடைபெறும் என்பது தொடர்பாக France குடியரசுத் தலைவர் நம்பிக்கையூட்டியிருக்கிறார். Paris இல் ஒலிம்பிக் பணிகள் மிக வேகமாக நடைபெற்று வருகின்றன. ஒன்று புள்ளி ஐந்து பில்லியன் செலவழிக்கப்பட்டுள்ள நிலையில் Paris இன் ஒலிம்பிக் முயற்சிகளின் மையப்பகுதியான செயின் நதி பயன்படுத்த முடியாத அளவுக்கு அழுக்காகவே இருக்கலாம் என ஏப்ரல் இருபத்தொன்று ஞாயிற்றுக்கிழமை அன்று தகவல் வெளியாகியிருந்தது. இதில் தீங்கு விளைவிக்கும் பொருட்கள் அவ்வப்பொழுது மிதந்து வருவதாக கூறப்பட்டது. குறிப்பாக மழை பெய்யும் வேளைகளில் இவ்வகையான பொருட்கள் அதிகமாக செயின் நதியில் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டது. ஏற்கனவே செயின் நதியில் உயிருக்கு அச்சுறுத்தலான பாக்டீரியாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் வெளியிடப்பட்ட தகவல்களில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஒலிம்பிக் போட்டிகள் Paris இல் நடத்தப்படுவது பற்றிய பேச்சுக்கள் எழுந்தது முதல் செயின் நதியின் தூய்மை தொடர்பான சர்ச்சைகளும் எழுந்திருந்தன. செயின் நதியில் நீந்தப் போவதாக Paris நகர மாதா இதல்கோ கடந்த வாரம் கூறியிருந்தார். ஒலிம்பிக் போட்டிகளுக்கு முன்னர் செயின் நதி, மான் நதி என்பன தூய்மைப்படுத்தப்படும் என்று Emmanuel Macron உறுதிப்படுத்தியுள்ளார். ஒலிம்பிக் போட்டிகள் ஆரம்பமாவதற்கான நாட்கள் குறைவடைந்தே வருகின்றன. செயின் நதியில் இருந்து வரும் நீர் புதிதாக இருக்கும், அதை தான் உறுதிப்படுத்துவதாக குடியரசுத் தலைவர் Emmanuel Macron தெரிவித்துள்ளார். Paris நகரத்தில் நடைபெறவுள்ள ஒலிம்பிக் போட்டிகளை அடுத்து விமான பயிற்சி ஒத்திகை ஒன்று ஏப்ரல் இருபத்தி நான்கு புதன்கிழமை Paris இல் நடைபெற இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏப்ரல் இருபத்தி நான்கு புதன்கிழமை பிற்பகல் மூன்று பதினைந்து முதல் மூன்று ஐம்பது வரை Paris எஸ்பிளனாத் தே அம்பலீத் பகுதியில் ஒரு விமானமும், மாலை ஆறு நாற்பத்தைந்துக்கு போத்து வேன் பகுதியில் போத்து மயோ வரை மற்றொரு விமானமும் பயிற்சியில் ஈடுபட இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. எஸ்பிளான் தே அம்பலீத் பகுதியில் பதினைந்து பாராசூட் வீரர்கள் விமானத்தில் இருந்து குதிக்க இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக Paris இன் சில வீதிகள் மூடப்படலாம் எனவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
இனியதோர் மாலை பொழுதில் Paris இன் செயின் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? உங்களது கற்பனையை நிஜமாக்கித் தருகின்றார் ஈசன். Paris நகரின் ரம்மியமான அழகினை ரசித்தவாறே ஈஃபில் டவரை இருமுறை வலம் வரலாம். உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன்.
உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனே சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant cinq saveurs. Ici, vous allez trouver cinq pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de onze heures jusqu'à quinze heures et après de dix-huit heures trente jusqu'à vingt-deux heures trente. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ முன்னூறு இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant cinq Saveurs à Bonneuil-sur-Marne, quatre avenue des vingt-huit Arpents, quatre-vingt-quatorze trois cent quatre-vingts à Bonneuil-sur-Marne.
கை தொலைபேசி பாவனையாளர்களின் உற்ற நண்பன் டிடி ஈசி கோ.
அன்பான Tamil மக்களே, உங்களுக்காக France நாட்டின் தபால் சேவையின் ஒரு பகுதி எங்களால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. காதுனோட்டின் முன்பகுதி ஹுய்து ஃபோபுக் சென்டனியில் அமைந்துள்ள டிடி ஈஸி கோ நிறுவனத்தில் வாரத்தில் ஏழு நாட்களும் காலை ஒன்பது மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை தபால் சேவை இயங்கி வருகிறது. டிஹெச்எல் சேவையும் நம்மிடம் உள்ளது. முத்திரைகள் பெற்றுக்கொள்ளவும் பிரான்சின் அனைத்து பகுதிகளுக்கும் பொதிகளை அனுப்பிடவும் எங்களிடம் வருகை தாருங்கள்.
காதுனோ முன்பாக ரூது ஃபோபோக் சென்டனியில் டிடி ஈசி கோ.
வாரந்தோறும் உங்களை வரவேற்று மலிவு விலைகளில் உங்கள் தேவைக்குரிய பொருட்களை வழங்கி மகிழ்விக்கும் Paris புறநகர் ட்ரோன்சி சோழன் பல்பொருள் அங்காடியில் இவ்வார இறுதியில் நடைபெறும் மலிவு விற்பனையில் நீங்கள் இங்கே காணும் பொருட்கள் அனைத்தையும் இதே விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை உங்களுக்கு அறிய தருகின்றார்கள். அத்துடன் பல வகையான உணவுப் பொருட்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. இவ்வார இறுதி நாட்களில் மாத்திரமல்ல, எப்பொழுதும் நாடுங்கள் சோழன் பல்பொருள் அங்காடி ட்ரோன்சி. Paris நகரத்தின் மத்திய பகுதியில் முகாமிட்டிருந்த குடியேற்றவாசிகள் அந்த பகுதியில் இருந்து அகற்றப்பட்டிருக்கிறார்கள். இந்த முகாமை அகற்றும் பணியை போலீசார் மேற்கொண்டுள்ளனர். இந்த நடவடிக்கை ஒலிம்பிக்கை முன்வைத்தே நடைபெற்றுள்ளது. ஒலிம்பிக் நெருங்கி வருவதால் Paris இல் உள்ள தற்காலிக முகாம்களில் இருந்து குடியேற்றவாசிகளை போலீசார் அகற்றி வருகின்றனர். செவ்வாய்க்கிழமை அன்று செயின் நதியில் இருந்து சில மீட்டர் தொலைவில் அமைந்திருந்த தற்காலிக முகாமில் இருந்து குடியேற்றவாசிகளை பிரெஞ்சு போலீசார் வெளியேற்றியுள்ளனர். இது கோடைக்கால ஒலிம்பிக்கு முன்னதாக சமூக சுத்திகரிப்பு பிரச்சாரத்தின் ஒரு கட்ட நடவடிக்கையாகும். வழக்கத்திற்கு மாறாக குளிர்ந்த ஏப்ரல் மாத காலை பொழுதில் மேற்கு ஆப்பிரிக்காவை சேர்ந்த சுமார் முப்பது சிறுவர்கள், இளைஞர்கள் போலீசாரால் எழுப்பப்பட்டனர். அவர்களது கூடாரங்களையும் உடைமைகளையும் நீக்கும்படி வலியுறுத்தப்பட்டார்கள். Paris இன் தெற்கே புறநகரில் உள்ள பிரான்சின் மிகப்பெரிய குடியேற்ற முகாமில் இருந்து போலீசார் பெரிய அளவிலான வெளியேற்றத்தை மேற்கொண்ட சில நாட்களுக்கு பின்னர் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பிரான்சில் வழக்கமாக இத்தகைய நடவடிக்கை குளிர்காலத்தின் பின்னர் நடைபெறுவது வழக்கம். Paris இல் குடியேற்றவாசிகள் மற்றும் ஏனைய பாதிக்கப்படக்கூடிய மக்களுடன் பணிபுரியும் உதவி குழுக்கள் இந்த முயற்சிகள் ஒலிம்பிக்கு முன்னதான தீவிரமடைந்து வரும் நடவடிக்கைகள் என கூறியுள்ளன. பல புகலிட கோரிக்கையாளர்கள் வரவிருக்கும் நாட்களில் Paris பிராந்தியத்தில் தங்குமிடம் வழங்குவதற்கு பதிலாக தலைநகரில் இருந்து மக்கள் வெகு தூரம் அனுப்பப்படுவதாக அந்த குழுக்கள் குறிப்பிட்டுள்ளன.
சைவ உணவு பிரியர்களே, Paris கார்துனோர் லாச்சப்பேலில் உங்களை அன்புடன் வரவேற்க காத்திருக்கிறது சென்னை தோசா. தமிழகத்தில் மணக்கும் அறு சுவையை பாரிஸிலும் அனுபவித்து மகிழ கார்தனோர் சென்னை தோசாவுக்கு வாருங்கள். அனைத்து சைவ உணவு வகைகளையும் குடும்பத்துடன் குதூகலித்து ரசித்து ருசித்து உண்ணலாம். சுத்தமும் சுகாதாரமும் நிறைந்த சூழல், அன்புடன் பரிமாறும் பணியாளர்கள். Paris பத்து லாச்சப்பல், கார்தனோர் ரூ து ஃபோபோக் சென்டனி நூற்றி அறுபத்தி எட்டாம் இலக்கத்தில் சென்னை தோசா, அறு சுவையின் மறுபெயர்.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது மூன்று முறையாக, அல்லது நான்கு முறையாக, அல்லது பத்து முறையாக, அல்லது பன்னிரண்டு முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட், இருநூற்றி ஒன்று ரூ து ஃபோபோக் சென்டனி, Paris பத்து. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
பிரான்சில் வர்த்தக நிலையங்களுக்கு பொருட்கள் விற்பனை பதிவு உபகரணங்கள் மெஷின் ஆ கேஷ் தராசு பலான்ஸ் பொருத்துவதற்கு France அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்டவர்கள் நோவ்தா. வியாபார நிலையங்களுக்கு தன்னியக்க விற்பனை பதிவு உபகரணங்கள் மெஷினா கேஷ் ஆட்டோமேட்டிக் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் இணைப்புகளை மேற்கொண்டு தருகின்றார்கள். எப்பொழுதும் தொடர்பு கொள்ளலாம், Tamil இல் பேசலாம். நோவ்தா சைபர் ஏழு ஐந்து இரண்டு ஐந்து எட்டு ஐந்து இரண்டு எட்டு ஏழு. நோவ்தா. Paris La Chapelle V T Cash and Carry, Paris புறநகர் காஸ்லே கோனியஸ் விடி சூப்பர் ஸ்டோர் இரண்டு நிறுவனங்களிலும் இப்பொழுது உணவு தயாரிப்பு பொருட்கள் அனைத்தும் மலிவு விலைகளில் கிடைக்கின்றன. உங்கள் சமையல் அறைக்கு தேவையான அத்தனை பொருட்களையும் இப்பொழுது என்றும் இல்லாத வகையில் மலிவு விலைகளில் நீங்கள் வாங்கிட V T Cash and Carry La Chapelle, V T super store காஸ்லே கோனேஷ். French விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர்கள் வேலை நிறுத்தம் ஒன்றை மேற்கொள்ள இருக்கிறார்கள். Paris விமான நிலையங்களில் பயண குழப்பம் தொடர்பான அச்சுறுத்தல் தற்பொழுது ஏற்பட்டு வருகிறது. பிரெஞ்சு விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர்கள் வியாழன் அன்று ஒரு நாள் வேலை நிறுத்தத்தை நடத்த உள்ளனர். இதனால் இரண்டு முக்கிய Paris விமான நிலையங்களில் பெருமளவிலான விமானங்கள் ரத்து செய்யப்படும் அபாயம் உள்ளது என்று பிரான்சின் முன்னணி விமான போக்குவரத்து சங்கம் செவ்வாய்க்கிழமை அன்று எச்சரித்துள்ளது. பிரான்சின் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு அமைப்பில் திட்டமிடப்பட்ட மறுசீரமைப்பில் சம்பள உயர்வு மற்றும் ஏனைய நடவடிக்கைகள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் முறிவடைந்த பின்னர் தொழிற்சங்கங்கள் வேலை நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்தன.
ஜூலை பிற்பகுதியில் இருந்து Paris இல் நடக்க இருக்கும் ஒலிம்பிக் போட்டிகளின் பொழுது வேலைநிறுத்தங்கள் ஏற்படுத்தும் அபாயம் குறித்து இந்த நடவடிக்கை புதிய கவலைகளை எழுப்பியுள்ளன. முக்கிய விமான போக்குவரத்து தொழிற்சங்கம் தனது கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாவிட்டால் பரபரப்பான மே விடுமுறை வார இறுதியில் பல நாட்கள் வேலைநிறுத்த நடவடிக்கைக்கு உத்தரவிடக் கூடும் என்று எச்சரித்துள்ளது. இந்த வேலைநிறுத்தம் மிகவும் வலுவாக பின்பற்றப்படும் என்று பிரெஞ்சு விமான போக்குவரத்து தொழிற்சங்கங்களின் கூட்டுக்குழுவான ஃபினாம் தலைவர் கூறியுள்ளார். Paris ஒர்லி விமான நிலையத்தில் எழுபத்தைந்து சதவீதமான விமானங்களும் தலைநகரின் முக்கிய விமான நிலையமான சால்துகோலில் அறுபத்தைந்து சதவீதமான விமானங்களும் ரத்து செய்யப்படலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமான சேவைகள் ரத்து செய்யப்படுவதற்கு அப்பால் பெரும் தாமதங்கள் எதிர்பார்க்கப்படுகின்றன என்று விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர்கள் சங்கத்தைச் சேர்ந்த அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார்.
தங்க நகைகளை வரியின்றி வாங்கிட வரவேற்கிறது லா ஷபெல் ஈசன் ஜுவல்லரி. இந்தியா, இலங்கை, பிரிட்டன், சுவிட்சர்லாந்து உட்பட ஏனைய நாடுகளில் இருந்து சுற்றுலா பிரயாணிகளாக France வரும் நீங்கள் வரியின்றி டாக்ஸ் ஃப்ரீயாக தேவையான அழகான தங்க நகைகளை கொள்முதல் செய்திட உங்களை வரவேற்கிறது ஈசன் ஜுவல்லரி. இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
வீட்டு சமையல் விதமிதமாக அமைய விரும்பும் மளிகை பொருட்கள் அனைத்தும் லா சப்பல் விஎஸ்கோவிலிருந்து உங்கள் வீட்டுக்கு வந்து சேர்க்கின்றது. ஒரு முறை அழையுங்கள், உங்கள் தேவைகளை பதிவு செய்யுங்கள். விஎஸ்கோ லா சப்பல்.
மனிதாபிமானமற்ற மனித கடத்தல்காரர்களினால் அப்பாவிகள் அநியாயமாக பலியாகி வருகின்றனர். France பாதுக்கலையில் இருந்து ஆங்கில கால்வாய் வழியாக பிரிட்டன் செல்ல முயன்ற நான்கு வயது குழந்தை உட்பட ஐந்து சட்டவிரோத குடியேற்றவாசிகள் உயிரிழந்துள்ளனர். கலே அருகே விமரோ கடற்கரையில் திங்கள் நள்ளிரவு கடந்து செவ்வாய் அதிகாலை பொழுதில் இந்த சோகம் நிகழ்ந்துள்ளது. இந்த தகவலை தேசிய கடல் மீட்புச் சங்கம் தெரிவித்துள்ளது. நாற்பது சட்டவிரோத குடியேற்றவாசிகள் மீட்கப்பட்டனர். ஏப்ரல் தொடக்கத்தில் ஒரு வார இறுதி நாளில் ஏறத்தாழ எண்ணூறு சட்டவிரோத குடியேற்றவாசிகள் ஆங்கில கால்வாயை கடந்துள்ளனர் என்று பிரிட்டிஷ் பிரெஞ்சு அதிகாரிகள் கூறியுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் காலாண்டில் ஒரு புதிய சாதனை முறியடிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டுடன் ஒப்பிடும் பொழுது இந்த ஆண்டின் தொடக்கத்தில் ஆங்கில கால்வாயை கடக்கும் குடியேற்றவாசிகளின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்துள்ளது. முதல் காலாண்டில் ஜனவரி முதலாம் தேதியிலிருந்து மார்ச் இருபத்தி ஏழு வரை எடுக்கப்பட்ட புள்ளி விவரத்தில் நான்காயிரத்து அறுநூறு சட்டவிரோத குடியேற்றவாசிகள் ஆங்கில கால்வாயை கடந்திருக்கின்றார்கள். இது கடந்த ஆண்டுடன் ஒப்பிடும் பொழுது இருபத்து மூன்று வீதம் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
பிரான்சில் டெங்கு காய்ச்சலால் ஆயிரத்து எழுநூறு பேர் வரை பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. டெங்கு காய்ச்சல் பரவல் பிரான்சில் மிக தீவிரமாகி வருகின்றது. பிரான்சில் கடந்த ஜனவரி முதல் இதுவரை ஏறத்தாழ ஆயிரத்து எழுநூறு பேர் வரை டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இதே காலகட்டத்தில் நூற்று முப்பத்தொரு பேர் மாத்திரமே டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டதாக பதிவாகியிருக்கிறது. பிரான்சின் பொது சுகாதாரத்துறை இந்த தகவலை வெளியிட்டுள்ளது.
உங்களுக்கு கட்டாயமா எந்த சந்தோஷத்தை சொல்ல வேணும். முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலால நான் பிரான்ஸ்ல இருக்கிறேன். எத்தனோ இன்சூரன்ஸ் கம்பெனில இந்த காசை போட்டிருக்கிறேன். ஒரு நாள் கூட எடுக்க இல்ல. இங்க எங்கட தம்பியாக்கள் ஸ்மார்ட் அசூரன்ஸ் ஒரு அசூரன்ஸ் கம்பெனியை திறந்திருக்கிறோம். எங்க வந்தேன் கிட்டடியிலே எந்த வீட்டு ஜன்னலை உடைச்சு போட்டாங்க. வந்து தம்பிட்ட சொன்னேன். அவர்கிட்ட வந்து ஒரு போம் ஒன்று ஃபில்அப் பண்ண சொன்னேன். மூன்றே மூன்று நாளுல பேங்கில காசை வந்து விழுந்துட்டு அதுதான் நன்றி சொல்றதுக்கு வந்த நான். இந்த இடம் எங்க இருக்குன்னு யோசிக்கிறீங்களோ? அகோசில காடிலிஸ்ட், ஆத்ரோவாதுல கேர்தினோர், ஓமில்லியூ நடுவில வாங்கோ, தமிழில கதைக்கலாம். அற்புதம், அதிசயம், உண்மை, வாங்கோ.
விரயங்கள் ஸ்மார்ட் அஷோ காப்புறுதி நிறுவனம், நூற்று முப்பது ருதுபோக் சென்டோனி, Paris பத்து. நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். பிரான்சில் அப்பா சிவனே இது ஒரு வர்த்தக நிலையம் மட்டுமல்ல, Paris நகருக்கு வருவோரும் பிரான்சில் வாழ்ந்து வருவோரும் வருகை புரிய வேண்டிய, பார்த்து மகிழ வேண்டிய ஓரிடம் அப்பா சிவனே. காட்சியகமாக, களஞ்சியமாக, தோட்டமாக மாத்திரமல்ல, உங்கள் வீட்டு தேவைப் பொருட்கள், உங்களுக்கான ஆடை திணுசுகள் அனைத்தையும் மிக மலிவான விலைகளில் பூர்த்தி செய்யும் வர்த்தக மையம் அப்பா சிவனே. ஐம்பத்தெட்டு கேதுலா மரைன், தொன்னூற்று மூன்று நானூற்று ஐம்பது, லீல் செந்தோனி, France.